விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா செத்தவரை சிவஜோதி மோனோ சித்தர் பீடத்தில் உள்ள மீனாட்சியம்மன் உடனுறை சொக்கநாதர் கோவிலில் இன்று காலை மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதை முன்னிட்டு நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை காலையில் கோ பூஜை, திருவிளக்கு வழிபாடு, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், மாலை முதல் கால வேள்வி பூஜை நடைபெற்றது. நேற்று சனிக்கிழமை இரண்டாம் கால வேள்வி பூஜையும் திருவிளக்கு வழிபாடு மற்றும் மூன்றாவது கால வேள்வி பூஜை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால வேள்வி பூஜையும் சிவஜோதி மோனோ சித்தர் தலைமையில் பரிவார தெய்வங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழாவும் தொடர்ந்து நாடி சந்தானம் கலச புறப்பாடு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து மீனாட்சியம்மன் உடனுறை சொக்கநாதர் கோவில் விமான கோபுர கலசத்திற்கு சிவஜோதி மோனோ சித்தர் தலைமையில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழாவும் தொடர்ந்து மூலவர் மீனாட்சியம்மன் சொக்கநாதருக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவும் மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலி மஸ்தான், ஒன்றிய கவுன்சிலர்கள் பச்சையப்பன், முரளி, மாவட்ட பிரதிநிதி கதிரவன், ஊராட்சி மன்ற தலைவர் தீர்த்தமலை மற்றும் செஞ்சி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மகா கும்பாபிஷேக விழாவில் பாதுகாப்பு பணியில் நல்லான் பிள்ளை பெற்றால் காவல் நிலைய போலீசார் ஈடுபட்டிருந்தனர்.